இன்றைய நவீன உலகில் ஜெபம், தவம்,தியானம் இவற்றின் தேவை மிக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இவற்றின் மூலமாகத்தான் நாம் கடவுளோடு ஒன்றிணைந்து வாழ முடியும் என்பதை நினைவுறுத்தி தன்னுடைய வாழ்வில் வாழ்ந்து காட்டிய நம்முடைய பாதுகாவலர் புனித பெரிய அந்தோனியார் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, முதன்முறையாக உங்களுடைய ஊருக்கு இந்த திருவிழா சமயத்தில் வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுவும் இந்த மறைவுரை கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது பற்றி மிகவும் மகிழ்ச்சி. நான் பிரசங்கம் வைக்கிறது பற்றி எனக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷமா? இப்படி பிரசங்கம் தொடக்கத்திலே கேட்டால் என்ன சொல்றது? நீங்கள் பிரசங்கம் வைங்க, அப்புறம் முடிவில் ஏதாச்சும் சொல்லுவோம். பிரசங்கம் சின்னதாக இருந்தால் சந்தோஷம் பெருசாக இருக்கும், பிரசங்கம் பெருசாக இருந்தால் சந்தோஷம் சின்னதாக இருக்கும். பெரிய அந்தோனியார் அவரை பற்றி பெரிய பிரசங்கம் தான் வைக்க முடியும், சின்னது வைக்க முடியுமா? இன்னைக்கு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சாலும் கூட இவ்வளோ ஆர்வமாக இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த மழை பெய்கிறப்ப பிரசங்கம் வைக்கிறது ஒரு வசதி என்னன்னா, சாமியை பெரிய பெரிய நிறைய பிரசங்கம் வச்சா கூட மக்கள் அதை பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி. இப்படி தான் ஒரு ஃபாதர் வந்து ஒரு ஊரில் ரொம்ப நேரம் பிரசங்கம் வச்சுட்டு மணியை பார்த்துட்டு, ஐயோ முக்கால் மணி நேரம் ஆச்சு, சாரி. அப்போ ஒருத்தர் சொன்னார், இல்லைப்பா நீங்கள் வைங்க, இந்த மழை வெளியே பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் வைங்க இப்போ என்ன அப்படின்னு. அதே போல் மக்களுக்கு ஒரு வசதி, அப்படி கொஞ்சம் நல்லா தூங்கலாம், ஊரே ஃபுல்லாக ஏசி போட்ட மாதிரி இருக்குது இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த திருவிழா நாம் தொடக்க நாளில் இருக்கின்றோம். நம்முடைய பாதுகாவலர் பெரிய அந்தோனியாரை பற்றி ஒரு சில குறிப்புகள், அதனைத் தொடர்ந்து ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். ஜெபத்திலும் தவத்திலும் தியானத்திலும் ஈடுபட்ட அந்த பெரிய அந்தோனியார், வனத்து அந்தோனியார் என்பவர் இன்று நம்மையும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு அழைக்கின்றார். 21ஆம் நூற்றாண்டில் இந்த ஜெபம், தவம், தியானத்தின் தேவை மிக அதிகமாகிவிட்டது என்பது பற்றி உங்களோடு சிந்திக்க நான் ஆசைப்படுகின்றேன். முதலில் இந்த பெரிய அந்தோனியாரை பற்றி ஒரு சில குறிப்புகள். இந்த பெரிய அந்தோனியார்னு சொல்லும்போது இன்னொருத்தர் சின்ன அந்தோனியார் இருக்கணும் இல்லையா? அவரைத்தான் யார் பதுவை அந்தோனியார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு அந்தோனியாருக்கும் நிறையா வேறுபாடுகள். சின்ன அந்தோனியார் அல்லது பதுவை அந்தோனியார் அவர் 13வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஆனால் நம்ம புனிதர் அதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இந்த பதுவை அந்தோனியார் போர்ச்சுகல் ஐரோப்பா நாட்டில் லிஸ்பனில் பிறந்து பிறகு இத்தாலி பதுவையில் அவர் இறந்தார். அவர் இறக்கும்போது வெறும் 36 வயது மட்டும்தான். ஆனால் நம்ம பெரிய அந்தோனியார் அவர் இறக்கும்போது எத்தனை வயசு?
சாரி, நாங்கள் அப்போ இல்லை. அவருக்கு 105 வயது. அவர் அவ்வளோ பெரிய வயதில் இறந்திருக்கார் பெரிய அந்தோனியார், நம்ம புனிதர், நம்முடைய பாதுகாவலர். சின்ன அந்தோனியார் சின்ன வயசுல இறந்துட்டார், 36 வயசுல. அந்த சின்ன பதுமை அந்தோனியார் அவர் ஒரு பெரிய பேராசிரியர், அவர் பேச்சாளர். அவருடைய பேச்சுக்களை கேட்பதற்கு ஒரு சில சமயங்களில் 30,000 பேர் மாணவர்கள் எல்லோரும் கூடியிருப்பார்களாம் என்றெல்லாம். ஆனால் நம்முடைய பெரிய அந்தோனியார் அவர் வனத்தில், பாலைவனத்தில் இருந்ததால் பேசுவதற்கு அவ்வளவாக வாய்ப்பு இருந்திருக்காது. நம்முடைய பதுமை அந்தோனியாருடைய அந்த நாக்கு இறைவனுடைய வார்த்தையும் இறைவனுடைய செய்தியையும் எடுத்துரைத்ததால் அவர் இன்றும் கூட அவருடைய நாக்கு அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது, ஒரு புதுமையாக இருக்கிறது என்பதை நாம் அறிகின்றோம். நான் 1946ஆம் ஆண்டு இந்த பதுமை அந்தோனியாரை அவர் மறை வல்லுநர் என்று திருச்சபை அறிவித்தது. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இந்த சின்ன அந்தோனியாருக்கு முடி இருக்காது இல்லையா, சுற்றிலும் கொஞ்சம் தான் முடி இருக்கும். ஆனால் நம்ம அந்தோனியாருக்கு நிறையாவே முடி இருக்குது, தாடி பெரிய தாடியாக இருக்கும், பெரிய நிறைய முடி இருக்கும். இப்படி நிறைய வேறுபாடுகள் கொண்ட இந்த ரெண்டு அந்தோனியார். இன்று நாம் சிறப்பிப்பது இந்த பெரிய அந்தோனியார் என்று சொல்லப்படுகின்ற வனத்தந்தோனியார் அல்லது பாலைவனத்து அந்தோனியார், தவத்தின் அந்தோனியார் என்று இவருக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. இந்த அந்தோனியார் பாலைவனத்திலும் வனத்திலும் அவர் ஜபத்திலும் தபத்திலும் தன்னுடைய வாழ்வை கழித்தார். இவரை பற்றியான வாழ்க்கை குறிப்பு அலெக்சாண்டிரியாவைச் சேர்ந்த அத்தனாசியாஸ் என்பவர் 360ஆம் ஆண்டு ஒரு வாழ்க்கை வரலாறு சரித்திரம் எழுதியிருக்கின்றார். அதிலிருந்து தான் இந்த அந்தோனியாரை பற்றி நமக்கு ஒரு சில குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த அந்தோனியார் பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். ஆனால் 20 வயது ஆகும்போது அவருடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு அவர் நினைத்திருக்கின்றார், இந்த வாழ்வு என்ன ஒரு வாழ்வு, இறைவனோடு இணையாத ஒரு வாழ்வு வாழ்வா, இந்த பணமெல்லாம் நமக்கு தேவையா என்று சிந்தித்து தன்னுடைய பணத்தை எல்லாம், தன்னுடைய சொத்து, தன்னுடைய நிலவளம், வீடுகள் எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார். மத்தேயு நற்செய்தி 19ஆம் அத்தியாயம் 21வது வசனம், நீ நிறைவு பெற விரும்பினால் உனக்கு உள்ளது எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின் செல், அப்போது விண்ணகத்தில் உனக்கு செல்வம் கிடைக்கும் என்று இயேசு அந்த செல்வந்தனான அந்த இளைஞனை பார்த்து கூறிய அந்த வார்த்தைகள் நம்முடைய பெரிய அந்தோனியாரை மாற்றிவிட்டது. அதன் பிறகுதான் அவர் தவ வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார். அவருடைய அன்றாட உணவு சிறிது ரொட்டி துண்டு, சிறிது உப்பு, தண்ணீர், இதை மட்டுமே அவர் உணவாக உண்டிருக்கின்றார். தொடர்ந்து 2-3 நாட்கள் கூட எந்த விதமான உணவும் இல்லாமல் தவத்திலும் ஜபத்திலும் அவர் செலவழிக்க அவரால் முடிந்தது. பல சமயங்களில் தீயவன் சாத்தான் அவரை சோதித்திருக்கின்றார். பல்வேறு விதமான சோதனைகளுக்கு அவர் ஆளாகி இருக்கின்றார். ஆனால் அந்த சோதனைகளிலிருந்தெல்லாம் அவர் மீண்டு வந்திருக்கின்றார். திருப்பலிக்கு முன்னதாக நாம் மன்றாட்டு மாலை வாசித்தோம். அதில் ஒரு வரி வந்திருக்கும், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஜபத்தாலும் தபத்தாலும் சாத்தானுடைய சோதனைகளை முறியடித்த புனித வனத்தந்தோனியாரே என்று சொல்லி. இன்று நாமும் இதே சாத்தானுடைய சோதனைகளுக்குத்தான் ஆளாகின்றோம். சாத்தான் என்று சாத்தானாக வருவதில்லை, சாத்தான் வெவ்வேறு வழிகளில் வருகின்றான். சாத்தான் சாத்தான் மாதிரியே வந்தால் யாராச்சும் ஏற்றுக்குவோமா?
சாத்தானுடைய ஒரிஜினல் உருவம் என்னது பார்த்துருக்கீங்களா? சாத்தான் எப்படி இருக்கும் பார்த்ததுல கண்ணாடியில் பார்த்தா தெரியும். சாத்தான் சாதம் எப்படி வருவோம்? இப்படி ரெண்டு பெரிய பல்லு வச்சு ரெண்டு கொம்பு வச்சு ஒரு கருப்பு ஒரு ரெக்கையோட இப்படி வரும். இப்போ இதை பார்த்தா இப்படி இருக்கு, நான் மடக்கிக்கிறேன் கையை. அப்படி வந்தால் யாராச்சும் அந்த ஏற்றுக்கோமா? அதனால சாத்தான் தன்னுடைய சொந்த உருவுல வராது, மாறாக நன்மைத்தனத்தை கொடுப்பது போல வரும். எனவே நாம் அதிக கவனத்தோடு இருந்தால்தான் அந்த சாத்தானுடைய தீயவனுடைய சோதனைகளை நாம் முறியடிக்க முடியும். இவருடைய தவ வாழ்க்கையுடைய புகழ் பெயர் புகழ் மிக எல்லா இடங்களிலும் பரவியது. அப்போது ரோமை அரசின் பேரரசாக இருந்த கான்ஸ்டன்டைன் இவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். உடனே இவரோடு இருந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், பேரரசரே உங்களை கூப்பிட்றாரு போய் பாருங்க அப்படின்னு. ஆனால் இவர் சொல்லிட்டார், பேரரசை நான் பார்க்க போறதில்ல வேணாம், அவர் வந்து இந்த உலக வாழ்க்கைக்கு இல்லாமல் மறு உலக வாழ்வை பற்றி அவர் நினைத்து மக்களை ஆராய்ச்சி செய்யட்டும் என்று அவர் சொல்லி அனுப்பிவிட்டாராம். ஆக இப்படியாக உலக வாழ்க்கை, உலக இந்த பெயர் புகழ், அந்த கொடுக்கக்கூடிய பணம் வசதி இவற்றையெல்லாம் துறந்து வாழ்ந்தக்கூடிய ஒரு புனிதராக இருந்திருக்கின்றார். அவர் குகைகளில் வாழ்ந்திருக்கின்றார். பல சமயங்களில் இந்த சாத்தான் சோதிக்கும் போது அவருடைய பேச்சு மூச்செல்லாம் போய்விடுமா. ஒரு முறை அவர் இறந்தே போய்விட்டார் என்று சொல்லி மற்றவர்கள் அவருடைய சீடர்கள் எல்லாம் அவரை எடுத்துக்கொண்டு போயிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசிய போது, அவருக்காக ஜெபித்த போது மீண்டும் அவருக்கு உயிர் மூச்சு வந்தது. அவர் வந்த பிறகு மீண்டும் என்னை அந்த குகைக்கே எடுத்து செல்லுங்கள், அந்த சாத்தானோடு நான் போராட விரும்புகிறேன் என்று சொல்லி குகைக்கே எடுத்து சென்றார்களாம். அங்கே சென்று அந்த சாத்தானோடு போராடிய போது ஒரு விண்ணிலிருந்து ஒரு ஒளி அவரை வந்து ஆட்கொண்டதாக நாம் வாசிக்கின்றோம். இவ்வாறாக இந்த புனிதமாக வாழ்க்கை வாழ்ந்த இந்த புனிதர் அவர் இறந்த பிறகு அவருடைய உடல் அடக்கம் செய்திருக்கின்றார்கள். 361ஆம் ஆண்டு அந்த ஒரு மலை பிரதேசத்திலிருந்து அந்த உடலை எடுத்துக்கொண்டு அலெக்சாண்ட்ரியாவிற்கு மாற்றியிருக்கின்றார்கள். அதன் பிறகு எகிப்திற்கு மாற்றியிருக்கின்றார்கள். 1297ஆம் ஆண்டு பிரான்ஸ் தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இந்த உடலை வைத்து அங்கே அவருடைய அந்த எலும்பு மீதி ரிமைன்ஸ் என்று சொல்வார்கள், அதை வைத்து அங்கே ஒரு பெரிய ஆலயத்தை கட்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த புனிதருடைய வாழ்விலிருந்து நாம் பல படிப்பினைகள் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட படிப்பினை இன்றைய நவீன உலகத்திற்கு தேவையானது. அன்று அவர் எவ்வாறாக ஜபத்திலும் தபத்திலும் தியானத்திலும் ஈடுபட்டு இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்தாரோ அதேபோல நாமும் வாழ வேண்டும் என்று அழைக்கின்றார். அது பற்றி ஒரு சில சிந்தனைகள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் வாசித்தோம், திராட்சை கொடியும் அதனுடைய கிளைகளும் என்று சொல்லி. ஒருவேளை கிராமத்தில் நீங்கள் கொடி கிளைகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் டவுனில் வாழ்கிற பிள்ளைங்களுக்கு இந்த திராட்சை கொடி பார்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லணும்னா, செல்ஃபோனும் அதில் உள்ள சார்ஜும் அப்படின்னா தான். செல்ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா யூஸ் ஆகுமா? இல்லை, அது ஒன்றுத்துக்கும் உதவாது. ஒரு அலாம் கிளாக் கூட வைக்க முடியாது, கால்குலேட்டராக யூஸ் பண்ண முடியாது. அதே போல் அந்த செல்ஃபோன் எப்படி சார்ஜ், எலக்ட்ரிக் சார்ஜ் இருந்தால் தான் யூஸ் ஆகுமோ, அதே போல் இந்த கொடியில் திராட்சை கொடியோடு கிளைகள் சேர்ந்திருந்தால்தான் அவற்றிற்கு வாழ்வு. அதேபோல் நாமும் இறைவனோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த கொடியிலேருந்து அந்த கிளையை வெட்டி எடுத்துட்டா கொஞ்ச நேரம் பசுமையா இருக்கும் இல்லையா? உடனே அது வாடி போகாது. ஒரு நாள் ரெண்டு நாள் பசுமையா இருக்கும். அப்ப நம்ம நினைக்கலாம், கொடியோடு சேர்ந்திருந்தாலும் அந்த கிளை பச்சையாக தான் இருக்குது, இப்போ அதை வெட்டி எடுத்தாலும் பசுமையாக தான் இருக்குது, இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் 2 3 நாள் 10 நாள் ஆன பிறகு அந்த கிளையானது வாடி வதங்கிவிடும். அதுதான் வித்தியாசம். கடவுளோடு இறைக்கும் போது நாம் பசுமையோடு வாழ்வோடு இருப்போம். அந்த கடவுளை விட்டு தொலைவில் செல்லும் போது ஒருவேளை சிறிது காலம் எல்லாம் நன்மையாக இருப்பது போல் தெரியும். ஆனால் தொடர்ந்து பார்க்கும்போது தான் அந்த வாழ்வில் ஒரு வெறுமை இருக்கும். அதே போல கொடியோடு கிளைகள் இணைந்திருக்கும் போது சில சமயம் அந்த கொடி அந்த கிளைகள் வாடி இருப்பது போல தெரியும். ஆனால் மீண்டும் தண்ணீர் கிடைக்கும் போது, அந்த சூரிய ஒளி கிடைக்கும் போது அது மீண்டும் தன்னுடைய வாழ்வை பெற்று விடுகிறது. அதே போல் நாம் இறைவனோடு இணைந்திருக்கும் போது ஒரு சில சமயங்களில் நம்முடைய வாழ்வில் வறட்சியாக, சோதனையாக, துன்பமாக இருப்பது போல் தெரியும். ஆனால் இறைவனோடு இணைந்திருக்கும் போது எவ்வாறாக அந்த கிளைகள் கொடியிலிருந்து தன்னுடைய வாழ்விற்கு தேவையான அந்த வாழ்வின் சத்து பெற்று வாழ்வோடு உயிரோடு இருக்கிறதோ அதே போல நாமும் உயிரோடு இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இன்று இந்த பரபரப்பான உலகில் ஜெபம், தவம்,தியானம் இதற்கான தேவையே இல்லாதது போல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்போது பார்த்தாலும் ஒரே பரபரப்பு, எங்கே பார்த்தாலும் ஒரே சத்தம். அங்கே தியானத்துக்கோ அமைதியாக இருந்து ஜெபிக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. இப்படி பரபரப்பான இருக்க சூழலில் தான் நம்முடைய வாழ்வில் நிறைய அங்கலாய்ப்புகள் அதிகமாகுது, நிறைய சஞ்சலங்கள் அதிகமாகுது, ஒரே டென்ஷன். இப்போ யாரை கேட்டாலும் இந்த டென்ஷன்ற வார்த்தை ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. இப்படிதான் ஒரு வீட்டில் அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வந்து 5 மணி போல் சாயந்தரம் வந்திருக்காரு. வந்து ஸ்கூட்டரை நிறுத்துறப்ப வீட்டில் அவங்களுடைய மக 4 வயசு பொண்ணு, சின்ன பிள்ளை, அப்படியே கணத்தில் கை வச்சு சோகமாக உட்காந்துருக்கு. அப்பா பார்த்து கேட்குறாரு, ஏய் டார்லிங் என்னாச்சு இப்படி ரொம்ப சோகமாக இருக்கு அப்படின்னு. சத்தமே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்குது. ஏய் நான் உன்னே தான் கேட்குறேன், உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி அமைதியாக இருக்க, ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு. நான் டென்ஷனாக இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு. என்ன பெரிய மனுஷன் டென்ஷன் பற்றி பேச, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறப்ப, வர வர உங்கள் ஒய்ஃப் சரியாக பிஹேவ் பண்ணுறதுல சொல்லி வைங்க அப்படின்னு. அம்மாட்ட அப்போ தான் 4 அடி வாங்கிட்டு வந்து அங்கே உட்காந்துருக்கு. இப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு டென்ஷன். இதே போல தான் ஒருத்தர் வந்து டாக்டர்கிட்ட போயிருக்காரு. காதில் போய் அப்படியே ஒரே புண்ணாக இருந்திருக்கு. உடனே டாக்டர் கேட்டேன்னா, காதில் எப்படி புண்ணாயிருச்சு, எப்படி ஆச்சு அப்படின்னு. அதையும் கேட்குறீங்க, நீ காலையில் ஆஃபீஸ் கிளம்புறப்ப அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஃபோன் அடிச்சிச்சு, அந்த டென்ஷனில் ஃபோனு மேலே அயன் பாக்ஸ் வச்சு காதில் வச்சுட்டேன் அப்படின்னு. அப்படியா, சரி இந்த காது ஏன் இதுவும் தான் வெந்திருக்கு அப்படின்னா, இந்த காதில் சரியாக கேட்கல, அதனால இந்த காதில் வச்சேன் அது வெந்து போச்சு அப்படின்னு. ஆக இப்படி எல்லா பக்கமும் டென்ஷன் டென்ஷன். அதற்கு கொலை இன்றைய நவீன உலகில் நாம் ஜெபத்திற்கோ தவத்திற்கோ தியானத்திற்கோ நேரம் இல்லாமல் போய்விட்டது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து ஜெபம் செய்கிறது அதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு இந்த அமைதியின் தேவை அதிகமாகிறது. The need for silence. இந்த அமைதியில் இருக்கும்போது தான் நம்மால் அறிவில் வளர முடியும். அமைதியில் தான் உறவில் வளர முடியும், ஆளுமையில் வளர முடியும், ஆன்மீகத்திலும் வளர முடியும். இந்த அமைதியில் சிந்திக்கும் போது தான் அறிவு நமக்கு வளரும். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஐசக் நியூட்டன் பெரிய விஞ்ஞானி. அவர் ஆப்பிள் மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கப்ப ஆப்பிள் பழம் தலையில விழுந்தது. அதை எடுத்து அவர் யோசிக்கிறார், ஏன் இந்த ஆப்பிள் கீழே வருது மேலே போகாம? அந்த அமைதியில் யோசித்ததுனால தான் அந்த புவியீர்ப்பு விசை என்ற ஒரு பெரிய காரியத்தை கண்டுபிடிக்கின்றார். அதே போல உறவில் வளருவதற்கும் இந்த அமைதி தேவை. இந்த அமைதியில யோசிச்சு பார்க்குறப்ப நான் யாரு, நான் பேசுறது சரிதானா, செய்யறது சரிதானா அப்படின்னு சிந்திச்சு பார்க்காம இருந்தோம்னா நான் செய்யறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லி எனக்கு நானே ஒரு மாயையை உருவாக்கி கொள்வேன், கற்பனை உருவாக்கி கொள்வேன். அடுத்தவர்களாம் என்னை சகித்துக் கொள்ளுகின்றார்கள், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், இவர்களெல்லாம் என்னை சகித்துக் கொள்கின்றார்கள் என்பதற்காகவே நான் சரியாக செய்கிறேன், சரியாக செயல்படுகின்றேன், சரியாக பேசுகிறேன் என்று அர்த்தம் கிடையாது. நான் என்னை நானே அறிந்து கொள்வதற்கு, வளருவதற்கும் இந்த அமைதி தேவைப்படுகிறது. அதே போல ஆன்மீகத்தில் வளரவும் இந்த அமைதி தேவைப்படுகிறது. ஆன்மீகத்தில் வளருவது என்பது என்றால் என்ன? இறைவனோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவு. நான் அமைதியில் இருந்து அந்த இறைவனை பற்றி தியானிக்கும் போதுதான் இந்த ஆன்மீகத்திலும் என்னால் வளர முடிகிறது. இவ்வாறாக பெரிய புனிதர்கள், விவிலியம் இதெல்லாம் ஆன்மீகத்தின் தேவை அல்லது அமைதியின் தேவை, தியானத்தின் தேவையை பற்றி சொல்லுகிறது. இதெல்லாம் நமக்கு கன்வின்ஸ் ஆகவில்லை, இதையெல்லாம் நமக்கு அதை உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் இன்று அறிவியலும் அதைத்தான் சொல்கிறது. காக்னிட்டிவ் சயின்ஸ் என்று சொல்வார்கள். நம்முடைய மூளை பற்றிய, சிந்திக்கின்ற ஆற்றல் பற்றிய, யோசிக்கின்ற திறன் பற்றிய இந்த காக்னிட்டிவ் சயின்ஸ் என்ன சொல்லுகிறது? இந்த தியானம் நம்முடைய மூளையின் திறமையை ஆழப்படுத்துகிறது என்று சொல்வார்கள். இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி, அதாவது நம்முடைய மூளை வந்து முந்தையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த புது காரியங்களை கற்றுக்கொள்ள முடியாது, புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள முடியாது. ஆனால் இன்னைக்கு கண்டுபிடிப்புறமும் கூட இந்த மூளையால் நிறைய காரியங்களை கண்டுபிடிக்க முடியும். அது பிளாஸ்டிக் தன்மையோடு இருக்குது. அந்த தன்மை அதிகமாக விரிவடையும் போது புதிய காரியங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த புதிய எண்ணங்கள், புதிய உணர்வுகள் அந்த மூளைக்கு கிடைக்கிறது. அதற்கு இந்த தியானம் உதவுகிறது என்று சொல்வார்கள். இவ்வாறாக தியானத்தில் இருக்கும்போது அல்லது அமைதியில் சிந்திக்கும் போது நாம் நம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கையாளுவதில் திறமையாக நாம் மாற முடிகிறது. இதை ஆங்கிலத்தில் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள். சாதாரண இன்டெலிஜென்ஸ், அறிவுத்திறன் என்பது எது? புத்தகத்தை படித்து நம்ம கல்லூரியில் பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கி கிடைக்கக்கூடிய அறிவு சாதாரண அறிவு, அது வந்து காக்னிட்டிவ் இன்டெலிஜென்ஸ், நம்முடைய புத்தி கூர்மை. ஆனால் இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்பது நம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கையாள்வதற்கான ஒரு ஆளுமை திறன்.
அந்த ஆளுமை திறன் இந்த சாதாரண அறிவுத்திறனை விட மிக முக்கியமானது என்று சொல்லுகின்றார்கள். ஏனெனில் படித்து பெரிய பெரிய பட்டம் வாங்கியவர்கள், அறிவுத்திறன் நிறைய இருக்கிறது என்று நினைப்பவர்கள் கூட இந்த உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் கையாளுவதில் அவர்கள் தேர்ந்து தெளியாவிட்டால் அவர்கள் பெற்ற அறிவினாலும் கூட பயனில்லை என்று சொல்லுகின்றார்கள். நம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நாம் ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கையாளும் போதுதான் நம்முடைய வாழ்வு சிறந்திருக்கிறது. இல்லை என்று சொன்னால் பல சமயங்களில் நம்ம என்ன பேசுகிறோம் நம்ம தெரியாமல் பேசுகிறோம், என்ன செய்கிறோம்னு தெரியாமல் பேசுகிறோம், செஞ்சிடறோம், அதுக்கப்புறம் உட்காந்து கவலைப்படுறோம். ஆனால் இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இந்த நம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கையாளக்கூடிய அந்த விதத்தில் ஆளுமை பெற்றிருக்கும் போது நாம் என்ன பேசுகிறோம் என்பது நமக்கு தெரியும், என்ன செய்கிறோம் என்பது என்று நமக்கு தெரியும். இயேசுடைய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இந்த தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி அதை ஆளக்கூடிய பண்பு திறமை அவருடைய வாழ்க்கையில் இருந்ததை பார்க்கிறோம். உதாரணமாக எருசலேம் தேவாலயத்தில் அவர் அந்த தேவாலயத்தை வணிக கூடாரம் ஆக்கி விட்டார்கள் என்று சொல்லி கோபப்படுறார் இல்லையா? அருளப்பர் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கிறோம். கோபப்பட்டு என்ன செய்யறாரு? சாட்டை எடுத்து அடிச்சு விரட்டுறாரு இல்லையா? அப்படி சாட்டை எடுத்து அடிச்சு விரட்டுறப்ப அவர் செய்த காரியத்தை நம்ம யோசிக்கணும். அங்க இந்த மணி நாணயம் மாற்றுபவர்கள், பணம் மாற்றுபவர்களுடைய மேஜையை கவிழ்த்து போட்டார், நாணயங்களை சிதறடித்தார், அவர்களை விரட்டி அடித்தார் என்று பார்க்கின்றோம். ஆனால் அவர் புறா விற்பவரிடம் சென்று என்ன சொல்லுகின்றார்? இந்த புறாக்களை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். அங்க நாணயத்தை எவ்வளவு தூக்கி போட்ட மாதிரி இங்கே புறா கொண்டு தூக்கி போட்டிருக்கலாம்ல, ஆனா செய்யல. ஏன்? அந்த தூக்கி போட்டால் அந்த புறாவுக்கு பாதிப்பு வரும். மேலும் இந்த புறா விற்கக்கூடியவங்க சாதாரண ஏழை வணிகர்கள், அவர்களுக்கு நம்ம ஒரு பெரிய இழப்பு உண்டாக்கக்கூடாது. ஆனால் அந்த நாணயம் மாற்றுபவர்கள் மக்களை ஏய்த்து பிழைத்து வாழ்ந்து கொண்டு இருந்தவர்கள். அந்த எருசலேம் தேவாலயத்தில் காணிக்கை கொடுக்கறதுக்கு அந்த தேவாலயத்துக்குள்ள ஒரு காசு இருக்கும், ஷெக்கல், அதை தான் கொடுக்கணும். பல இடங்கள்லேருந்து வந்த மக்கள் தங்களுடைய பணத்தை கொடுத்து அந்த ஷெக்கல் நாணயத்தை மாற்றி கொடுப்பாங்க. அப்படி மாற்றும் போது இவங்க வந்து நிறைய பித்தலாட்டம் பண்ணுவாங்க. உதாரணமாக 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு 10 ரூபாய்க்கு சமமான காயின் கொடுக்காம, காசு கொடுக்காம 8 ரூபா 7 ரூபான்னு கொடுத்து மக்களை ஏமாற்றுவாங்க. ஆக இப்படி ஏமாற்றி மக்களை பிழைச்ச அந்த நாணய மாற்றுவர்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அவருடைய ரியாக்ஷன், அவர்கிட்ட இயேசு நடந்தது வேற, ஆனால் அந்த புறா விற்கக்கூடிய சாதாரண வணிகர்கள்ட்ட நடந்து கொண்ட விதம் வேற. இதற்கு காரணம் இயேசுவிடம் இருந்த அந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும், அதே கோபம் தான் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும், ஆனால் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நடத்தக்கூடிய விதம் வந்து வேறாக இருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இயேசுவிடம் அந்த ஆளுமை சிறப்பாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. அதே போல இந்த மூளையானது வயதாக வயதாக அதனுடைய வேகம் குறைகிறது, ஆனால் தியானம் செய்யும் போது அதனுடைய வேகம் அதிகரிக்கிறது என்று சொல்லுகின்றார்கள் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூளையுடைய செயல்பாடுகள், முடிவெடுத்தல், கூர்ந்து கவனித்தல், ஞாபக சக்தி இவையெல்லாம் அதிகமாகிறது. அதே போல தியானம் செய்வதன் மூலமாக நம்முடைய உடல் நலமும் சரி, மூளை நலமும் சரி அதிகமாக பாதுகாக்கப்படுகிறது. பொதுவாக நல்லா தூங்கினோம்னா நமக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும், அது உடலுக்கு நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த தூக்கத்தை விட இந்த தியானம் செய்வது அதை விட அதிகமான பலனை தருவதாக என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதே போல் இரத்த அழுத்தம், பிபி இன்னைக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. யாரை பார்த்தாலும் பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இரத்த அழுத்தத்திற்கு தியானத்தின் மூலமாக அந்த இரத்த அழுத்தத்தை குறைய செய்யலாம் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய குரோமோசோம்கள், அதன் உச்சியில் இருக்கக்கூடிய அதோடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய டெலோமியர்ஸ் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் நாம் தியானம் செய்யும் போது அது அதிகமான என்சைம், அதிகமான அந்த ஹார்மோன்ஸை சுரந்து அது நம்முடைய உடல்நலத்தை பாதுகாக்கிறது என்று அறிந்திருக்கின்றார்கள். நாம் தியானம் செய்யும் போது நம்முடைய இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் அதிகப்படுத்தப்படுகிறது. HIV என்று சொல்லக்கூடிய அந்த எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட அந்த மனிதர்களை வைத்து செய்த சோதனையில் இந்த தியானம் செய்து இருக்கக்கூடிய அவருடைய உடலில் அந்த இரத்த அணுக்கள் அதிகமாக உருவாகுவதை பார்த்திருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தியானம் செய்வதன் மூலமாக நாம் வலி தாங்கக்கூடிய சக்தி அதிகமாகிறது என்று சொல்வார்கள். சாமான் நம்ம வலிக்கு மாத்திரம் கொடுப்போம் இல்லையா, அந்த வலி மாத்திரம்னு சொல்லி கொடுக்கும்போது அது 25% தான் நம்முடைய வலியை குறைக்குமா. மார்பின் உதாரணமாக ஒரு மாத்திரை அதை கொடுத்தோம்னா நம்முடைய வலி உடலில் வந்து 25% தான் குறையும். ஆனால் இந்த வலி மாத்திரை போட்டிருக்கோம்னு நினைக்கிறதுனாலே நிறைய வலி குறைஞ்சதாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் தியானம் செய்வதன் மூலமாக எந்த விதமான மாத்திரையுமே இல்லாமல் 40 முதல் 57% வரை அந்த வலியை குறைக்கலாம் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆக இன்னைக்கு நம்ம பெரிய அந்தோனியார் எத்தனை வருஷம், மூணாவது நூற்றாண்டுல வாழ்ந்திருக்கிறார். 1700 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த பெரிய புனிதர் இன்று நமக்கு ரொம்ப ரெலவெண்டாக இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு புனிதராக இருக்கின்றார். தன்னுடைய வாழ்வில் எவ்வாறாக ஜெபத்தாலும் தவத்தினாலும் அந்த தியானத்தினாலும் இந்த இறை உணர்வையும் தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி தீய சக்திகளுக்கும் எதிராக போராடக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றாரோ, அதே போல நீங்களும் நானும் அந்த ஆற்றலை பெற்று வாழ அழைக்கின்றார். இந்த தியானத்தின் மூலமாக பெரிய பெரிய கம்பெனிகள் நடத்தக்கூடிய அந்த CEO என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த கம்பெனியோட டைரக்டர்ஸ், முதலாளிகள், பெரிய பெரிய ஆட்கள், அவர்கள் எல்லோரும் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய முடிகிறது என்று சொல்லி நிறைய பேர் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிஸில் ஆப்பிள் அல்லது கூகுள், இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கம்பெனி, அதனுடைய CEO, அதனுடைய பெரிய மேலாளர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த தியானம் பயிற்சி, இந்த யோகா இவற்றில் கொடுப்பது மூலமாக அவருடைய அறிவுத்திறன் அதிகமாகிறது, மன அழுத்தம் குறைகிறது, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அதிகமாகிறது, ஒட்டுமொத்த உடல் நலம் அதிகமாகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலும் தினமும் குறைந்தது ஒரு 10 நிமிடமாவது நேரத்தை ஒதுக்குவோம். எப்போ பார்த்தாலும் சத்தம் சத்தம் சத்தம், காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் ஒரே சத்தத்தில் தான் இருக்கும். ஒன்று நம்ம சத்தம் போடுறோம், இல்லை வீட்டில் யாராச்சும் சத்தம் போடுறாங்க, அல்லது நம்ம வீட்டில் டிவி சத்தம் போடுது, நம்ம வீட்டில் இல்லைனாலும் பக்கத்து வீட்டில் டிவி சத்தம் போடுது. ஆக சத்தத்திலேயே இருந்து இந்த அமைதியின் தேவையை நாம் மறந்து விட்டோம். அதே போல் எந்த அளவுக்குன்னா இந்த அமைதியை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஏன்னா அமைதியாக இருந்தால் நிறையா கேள்வி நம்முடைய இப்பெல்லாம் அமைதியாக இருக்கீங்க, நிறைய கேள்வி வரும். அதில் ஒரு கேள்வி, இந்த சாமியார் எப்போ பிரசங்கத்தை முடிப்பார், கரெக்டு தானே? அந்த அமைதியாக இருந்தால் இப்படி தான் கேள்வி வரும். இந்த அமைதியாக இருக்கும்போது என்னுடைய வாழ்வை பற்றி கேள்வி, ஏன் நீ எல்லாம் பெருசாக நல்ல மாதிரி நினச்சிட்டு உண்மையிலே எனக்கு நல்லவனா, எல்லாம் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு உண்மையே நல்லா தான் இருக்குதா அப்படின்னு பல கேள்விகள் வரும். அந்த கேள்விகளை சந்திப்பதற்கு நாம் தயாராக இல்லாததால் தான் சத்தத்தை உருவாக்கி கொள்கின்றோம். நம்ம டிவியை சத்தம் போடுது, ரேடியோ சத்தம் போடுது, இப்போ எஃப்எம் சத்தம், ரேடியோ சத்தம் போடுது, அல்ல நம்ம சத்தம் போட்டுட்டு இருக்கோம். இந்த அமைதியை பார்த்து நாம் பயப்படுகின்றோம். ஏனெனில் அமைதி உண்மையிலேயே அமைதியாக இருப்பதில்லை. அந்த அமைதி நம்மை அமைதியாக இருக்க விடுவதில்லை. எந்த அளவுக்கு அமைதியை பார்த்து பயப்படுறோம்னா, நைட்டு படுக்க போகிறப்ப கூட பாருங்கள், அந்த டிவியில் டைம் செட் பண்ணிவிட்டு, இந்த ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை டைம் செட் பண்ணிட்டு படுக்க போகிறோம். அந்த டிவி எப்போ ஆஃப் ஆகும் டிவிக்கு தெரியாது, நம்ம எப்போ தூங்க போகிறோம் நமக்கு தெரியாது. அந்த டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக இருந்தால் பயம், கேள்வி வரும் இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இந்த அமைதியை நான் சிந்திக்க சிந்திக்க ஆரம்பித்து அந்த அமைதியின் ஆழத்தில் செல்லும் போதுதான் நம்முடைய வளர முடியும், உறவுகளில் வளர முடியும், ஆன்மீகத்திலும் வளர முடியும். அன்று 1700 ஆண்டுகளுக்கு முன்னதாக நமக்கு முன்மாதிரியாக இருந்த நம்முடைய பாதுகாவலர் பெரிய அந்தோனியார் இன்று அதே ஜெபத்திற்கும் தவத்திற்கும் தியானத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ நம்மை அழைக்கின்றார். சிந்தித்து பார்ப்போம்.